உங்கள் வீட்டில் குழாயில் தண்ணீர் வரவில்லை என்றால் எந்த இடத்தில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் 4 மணி நேரத்தில் கண்டறிந்து நீக்குகிறீர்கள். 22 ஆண்டுகளாய் விருது குழாயில் ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதே, யார் கண்டறிவது? கேட்கணுமில்ல. இங்க இருக்கிறவர்கள்லாம் பொருளாதாரம் கொடுத்தா போதும், இது பண்ணா போதும். அது மட்டுமல்ல, இது கலாச்சார வளர்ச்சி. இதுவரை 58 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன ஞானபீடம். தமிழுக்கு இரண்டே இரண்டு முறை மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது ஞானபீடம். பெரியவர்களை பார்க்கிறோம், ஊடகங்களோடு உரையாடுகிறோம். ஊடகங்களோடு உரையாடுகிற பொழுது எத்தனை நேரம் நம் முழு மனதை திறந்து வைத்திருக்கிறோம் என்று பார்த்தால் இல்லை என்றுதான் உண்மையை சொல்ல தோன்றுகிறது. இது அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும், கலைத்துறைக்கும் பொருந்தும், தொழில்துறைக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். தமிழ் படைப்புகளுக்கு உரிய கௌரவத்தை யார் பெற்றுத் தருவது? உரிய வயதில் உரிய நேரத்தில் உரியவர்களுக்கு விருது சென்று சேர்ந்திருக்கிறதா? எனக்கு தெரிஞ்சு ஞானபீடம் சிலருக்கு வழங்கப்பட்ட போது மருத்துவமனையில் போய் அதை கொடுத்ததாக கேள்வி. மருத்துவமனையில் போய் உங்களுக்கு ஞானபீடம் வந்திருக்கு, என்ன சொல்றீங்க, சரியா கேட்கல, ஞானபீடம் வந்திருக்கு இந்த காது. அப்படி முதியவர்களுக்கு கொடுப்பதில் என்ன? நடமாடக்கூடியவன், வலிமை உள்ளவன், நடுத்தர வயது உள்ளவனுக்கு கொடுத்தால் அந்த மொழிக்கு பெருமை. அவன் இன்னும் ஓடி ஆடுவான், இன்னும் அறுவடை செய்வான், இன்னும் இந்த மொழிக்கு செய்வான். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. குறை சொல்வதனால் இந்த நாட்டில் யாரும் திருந்த போவதில்லை. சம்பந்தமில்லாத கேள்விகளை ஒருவர் கேட்பதும், சம்பந்தமில்லாத இடத்தில் சம்பந்தமில்லாத ஒரு ஆள் சம்பந்தமில்லாத தப்பான தகவலை கொடுத்து கொண்டு போவதும் சகிக்க முடியாத ஊடக அறமாக நான் நினைக்கிறேன். வைரமுத்து குறை சொன்னார் என்று தயவு செய்து கருதாதீர்கள், உண்மை சொன்னான் என்று சொல்லுங்கள். விருது பெற்றவர்களும் வெற்றி பெற்றவர்களும் பணிவாக இருக்க வேண்டும் என்பது உலக மரபு. ஒரு விருது அறிவிப்புக்கு பிறகு நான் என் உடல் மொழியை கூட சுருக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, மகா கவிதைக்கு மலேசிய இலக்கிய காப்பகமும் தமிழ் பேராயமும் இணைந்து வழங்கும் இந்த பெருந்தமிழ் விருதுக்கு நான் தகுதியுடையவனோ இல்லையோ, என் மகா கவிதை தகுதியுடையது.
செடியை விட செடியில் இருக்கும் பூவுக்கு மரியாதை அதிகம் என்பது போல, பசுவை விட குழந்தைக்கு அது தருகிற பால் உயர்வுடையது என்பது போல, என்னை விட என் படைப்பு உயர்ந்தது. காரணம், அதில் தமிழ் இருக்கிறது, அதனால் அது உயர்ந்தது என்று நான் நம்புகிறேன். இந்த விருதுக்கு நேரே வந்து இந்தியா வந்தடைந்து நான் இதை அறிவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட என்னரும் சகோதரர், மலேசியாவின் அடையாளமுள்ள தலைவர், தமிழ்நாடு அறிந்திருக்கிற மலேசிய பெருமகன் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களுக்கு என் நன்றியை அவர் மூலம் மலேசிய திருநாட்டுக்கு அர்ப்பணிக்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறேன். தேர்ந்தெடுத்த குழுவினருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் பாராட்டும். நண்பர்களே, இந்த விருது என்னுடைய மகிழ்ச்சியில் உச்சத்தில் இருக்கிறது என்பதை நான் மறைக்க விரும்பவில்லை. விருது என்ன விருது என்று பேசுகிற அந்த கொடும் வன்முறையில் நான் ஈடுபட மாட்டேன். விருது விருதுதான், அதை தருகிற பெருமக்களின் மனது மனதுதான், அதற்கு வருகிற கரவொலிகள் கரவொலிதான், பெரிதுதான், மகிழ்ச்சிதான். இந்த கரவொலிகள் என்னுடைய அடுத்த படைப்புக்கு என்னை ஆற்றுப்படுத்துகிற ஆணை என்று நான் கருதி கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. விருது மகிழ்ச்சி தருகிறது. குழந்தை தன்னுடைய கர்ப்பப்பையை விட்டு முழுக்க வெளியே வந்து விழுந்துவிட்ட தருணத்தில் ஒரு தாயின் இடுப்பு வலி எப்படி காணாமல் போகுமோ, உலையை விட்டு இறக்கி தரையில் வைத்தவுடன் உலையின் கொதிப்பு எப்படி அடங்கத் தொடங்குமோ, அப்படி மகா கவிதைக்கு நான் கொடுத்த உழைப்பு, பட்ட வலி, பெற்ற சிரமம், தூக்கம் தொலைத்த இரவுகள், பதற்றமாயிருந்த உடம்பு, என்னுடைய பசியை மறந்த உடல், இவைகளையெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது அவைகளெல்லாம் இந்த விருதுக்கு முன்னால் துச்சம் என்று தோன்றுகிறது. என்னுடைய வலிக்கு ஒத்தடம் தந்திருக்கிறது இந்த விருது. டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களே, உங்களுக்கு நான் இன்னொரு வகையில் நன்றி சொல்ல வேண்டும். ஜனவரி 1ஆம் தேதி இந்த நூலை தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். ப. சிதம்பரம் அவர்கள் முதற்படி பெற்றுக்கொண்டார்.
மயில்சாமி அண்ணாதுரை அவர்களும் கலைஞானி கமலஹாசன் அவர்களும் வாழ்த்துரைத்தார்கள். தமிழ் பெருங்கூட்டம் திரண்டிருந்தது. அது வெளியிடப்பட்டு 60 நாட்கள் இன்னும் முடியவில்லை. 60 நாட்களில் மகா கவிதைக்கு வைத்த முதல் மகுடம் மலேசிய மகுடம் என்பதில் நான் பெருமை அடைகிறேன். உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த விருதுக்கு தேர்ந்தெடுத்தவர்கள் யார் யார் என்று நான் நினைத்து பார்த்தேன். கவிஞரே, உங்களுக்கு ஒரு பெருமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த பெருமைக்கான அழைப்பிதழை நான் இல்லம் வந்து தரட்டுமா, தர வேண்டும் என்றவர் சொன்ன பொழுது என்ன ஏது என்று அன்போடு விசாரித்தேன். நாகரிகத்தின் எல்லைக்குள் நின்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், இப்படி ஒரு தமிழ் அறிஞர்களின் குழு உங்கள் கவிதைக்கு பெருமை செய்ய காத்திருக்கிறது, நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். நான் தேர்ந்தெடுத்தவர்கள் யார் யார் என்று பார்த்தேன். ஒரு விருது பெறுவதற்கு முன்னால் தருவது யார் என்று கேட்டு பெறுவதுதான் சிறப்பு என்பது என் எண்ணம். யார் கொடுத்த கொடை, யார் யார் அதில் கலந்து கொண்டார்கள் என்பதில் இருக்கிறது ஒரு விருதின் பெருமை. ஒரு விருதின் பெருமை அதனுடைய கரார்த்தனத்தில் இருக்கிறது என்று நினைப்பேன். அந்த கரார்த்தனம் இருந்தால் அந்த விருதுக்கு ஒரு பெரிய பெருமை வரும், அதற்கு ஒரு மதிப்பு வரும் என்பதை நான் அறிவேன். இதில் யார் யார் என்றால், மாண்புமிகு செனட்டர் பேராசிரியர் தான்ஸ்ரீ முகமது ஹனீஃபா, இவர் மாஹா பல்கலைக்கழகத்தின் வேந்தர், Chancellor of a university in Malaysia. இவர் ஒரு சான்சலர். அடுத்து ஸ்ரீ மகா காளியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் தலைவர் மதிப்புமிகு Tan Sri Dato doctor R Nataraja, Malay பல்கலைக்கழகத்தின் முதுநிலை விரிவுரையாளர் தலைவர், இந்திய ஆய்வியல் துறையின் தலைவர் முனைவர் கோவி சிவபாலன், நான் பெரிதும் மதிக்கும் பாவலர் முனைவர் முரசு நெடுமாறன், தமிழ் பெருந்தகை கம்பார் கனிமொழி குப்புசாமி, இஸ்லாமிய கல்வி வாரியத்தின் தலைவர் மதிப்புமிகு டத்தோஸ்ரீ முகமது இக்பால், மலயா பல்கலைக்கழகத்தின் இந்திய ஆய்வியல் துறையின் பேராசிரியர் முனைவர் ராஜேந்திரன், பிறகு சுல்தான் இண்டஸ்ட்ரீஸ் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் முனைவர் மனோன்மணி தேவி அண்ணாமலை. மதிப்புமிகு டத்தோஸ்ரீ தெய்வீகன் ஆறுமுகம், இவர் யாரென்றால் முன்னாள் காவல்துறை ஆணையாளர். பிறகு மலேசிய தமிழறிக் கழகத்தின் தேசிய தலைவர் தமிழ் பெருந்தகை இரா திருமாவளவன். மலேசிய பத்ரா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் முனைவர் டத்தோ பரமசிவம் முத்துச்சாமி. மலேசிய புத்ரா பல்கலைக்கழகத்தின் முதுநிலை விரிவுரைஞர் முனைவர் வீரமோகன் வீரபத்ரன். இத்தனை பெருமக்கள் கூடி தமிழின் சிறந்த நூல்களில் ஒன்று என்று மகா கவிதையை தேர்ந்தெடுத்து பெருந்தமிழ் விருது என்று ஒன்றை அறிவிக்கிறார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்வது தமிழ் இட்ட கட்டளை என்று நான் நினைக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். இந்த தலைவர்களுக்கெல்லாம் தமிழ் உலகம் நன்றி தெரிவித்தது என்று நீங்கள் தெரிவிக்க வேண்டும். நண்பர்களே, டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுதும் அவரோடு பயணித்திருக்கிறேன் மலேசியாவுக்குள். அமைச்சராக இல்லாத போதும் அவரோடு பயணித்திருக்கிறேன். அவர் அமைச்சராக இருந்தபோது என்ன அன்போ, என்ன மதிப்போ, என்ன பாசமோ, என்ன பரவசமோ, அது சற்றும் குறையாமல் அமைச்சராக அவர் இல்லாத நிலையிலும் மலேசிய மக்கள் அவர் மீது காட்டுகிறார்கள் என்பதிலிருந்து தெரிந்தது, இவர் மந்திரி என்பதற்காக மதிக்கப்படுவதில்லை, மனித நேயம் உள்ளவர் என்பதனால் மதிக்கப்படுகிறார் என்று எனக்கு தெரிந்தது. ஒருவர் மந்திரியாக இருப்பதும் இல்லாதிருப்பதும் அரசியலின் சந்தர்ப்ப சூழல்கள். இரண்டு செய்திகள். இந்த செய்திகளை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவிப்பது பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் எனக்கும் கொஞ்சம் சுமை குறையும் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நண்பர்களோடு உரையாடுகிறோம், பெரியவர்களை பார்க்கிறோம், ஊடகங்களோடு உரையாடுகிறோம். ஊடகங்களோடு உரையாடுகிற பொழுது எத்தனை நேரம் நம் முழு மனதை திறந்து வைத்திருக்கிறோம் என்று பார்த்தால் இல்லை என்றுதான் உண்மையை சொல்ல தோன்றுகிறது. ஊடகத்தார் ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான பதில் என்பது பெரும்பாலும் சத்தியத்திலிருந்து வருவதில்லை, சாமர்த்தியத்திலிருந்து வருகிறது. இந்த பதிலால் இந்த சமூகம் எவ்வளவு நன்மையடையும், எவ்வளவு உண்மைக்கு பக்கத்தில் இருக்கிறோம் என்று பதில் சொல்கிறவன் கருதுவதை விட இந்த பதிலால் நாம் எப்படி பாதிக்கப்படாமல் சிக்கிக்கொள்ளாமல் தப்பிப்பது என்பதிலேயே ஒரு மனிதன் தன் அறிவை செலவிடுகிறான். இது அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும், கலைத்துறைக்கும் பொருந்தும், தொழில்துறைக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். ஊடகத்தார் உண்மையை குடைய பார்க்கிறீர்கள், கேள்வி கேட்கப்படுகிறவர்கள் உண்மையை கடக்க பார்க்கிறார்கள். நானும் அதற்கு விதிவிலக்கு அல்ல என்று சொல்லிக்கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இது மட்டும் சொன்னால் போதும், இவ்வளவு சொன்னால் போதும் என்பதுதான் ஊடகத்துக்கும் உறவாளிகளுக்கும் உள்ள தொடர்பு என்று நான் நம்புகிறேன். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், உங்களை குடைந்து எடுத்து விட்டேன் என்று நீங்களும், அவர்கள் உங்களை கடந்து ஓடிவிட்டேன் என்று அவர்களும் சொல்லிக்கொண்டு போவதைத்தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்படி மறைக்கப்பட்ட ஒரு செய்தியை நான் இந்த மன்றத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தமிழ் படைப்புகளுக்கு உரிய கௌரவத்தை யார் பெற்றுத் தருவது? உரிய வயதில் உரிய நேரத்தில் உரியவர்களுக்கு விருது சென்று சேர்ந்திருக்கிறதா என்பதை யோசித்து பார்த்தால் என்னை போன்றவர்களுக்கு பெரும்பாலும் இல்லை என்று தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஞானபீடம் என்று ஒரு பேரமைப்பு இருக்கிறது. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. குறை சொல்வதனால் இந்த நாட்டில் யாரும் திருந்தப் போவதில்லை. குறைகளை குறைகளாகவே அவர்கள் பார்த்துவிட்டு, ஓ இது உனக்கு குறையாக இருக்கிறதா என்று அதில் நிறை கண்டு போகிற கூட்டம்தான் அதிகம் என்பதை நான் அறிவேன். அதனால் இதில் குறை சொல்லவில்லை, உண்மைகளை சொல்ல விரும்புகிறேன். உண்மை என்பது குறையாகாது. உண்மை உண்மைதான். அது குறை சொன்னாலும் நிறை சொன்னாலும் உண்மை உண்மைதான். உண்மையை சொல்வதற்கு பக்கத்தில் அது குறை என்று கருதப்பட்டால் அது குறித்து கவலைப்படாதவனே உண்மையானவன் என்று நான் உணர்கிறேன். ஆகவே தோழர்களே, ஞானபீடம் என்று ஒரு அமைப்பு இந்தியாவில் இருக்கிறது. 1965 முதல் அது செயல்பட்டு வருகிறது. இதுவரை 58 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பட்டியல் மொழிகள் 22. அந்த 22 இந்திய மொழிகளுக்கும் ஆண்டுக்கு ஒரு மொழி என்ற வீதம் அது விருதுகளை வழங்கியே வந்திருக்கிறது. இறந்து போன படைப்பாளிகளுக்கு விருது இல்லை. விருது அறிவிக்கப்படுகிற போது அந்த படைப்பாளன் உயிரோடு இருக்க வேண்டும். அறிவித்தல் பெறுதல் இரண்டுக்கு மத்தியில் அந்த படைப்பாளன் இறந்து போனால் அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அது வழங்கப்படும் என்பதுதான் உண்மை. இறந்து போனால் அவர்கள் கருதப்படுவது இல்லை. இதுவரை 58 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன ஞானபீடத்திற்கு.
தமிழ் இந்திய துணைக்கண்டத்தின் மிக மூத்த மொழி என்று இந்திய பிரதமராலேயே அறிவிக்கப்படுவது, சமஸ்கிருதத்தை விட மூத்த மொழி என்று அவர் ஒப்புக்கொண்டு உரை செய்திருப்பதைக் கண்டு நானும் மகிழ்ந்திருக்கிறேன் என்பது உண்மை. அப்படிப்பட்ட மூத்த தமிழ் எத்தனை முறை ஞானபீடத்தால் கண்டுகொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நான் நிறைய கருதி பார்த்திருக்கிறேன். இன்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால், டத்தோஸ்ரீ சரவணன் இங்கே வந்து மலேசிய தமிழ்நாட்டிலிருந்து தமிழுக்கு ஒரு விருதை அறிவிக்கிற போது எங்கே போயிற்று இந்திய அறிவுலகம் என்று கேட்கக்கூடிய இடம் இதுதான், பொருத்தமான தளம் இதுதான். இந்தியாவில் நான் பெரிதும் மதிப்பது இர்ரெலவன்சி, பொருத்தப்பாடில்லாதது. ஒரு சம்பந்தமில்லாத நேரத்தில், சம்பந்தமில்லாத இடத்தில், சம்பந்தமில்லாத கேள்விகளை ஒருவர் கேட்பதும், சம்பந்தமில்லாத இடத்தில் சம்பந்தமில்லாத ஒரு ஆள் சம்பந்தமில்லாத தப்பான தகவலை கொடுத்து கொண்டு போவதும் சகிக்க முடியாத ஊடக அறமாக நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் சொல்லியாக வேண்டும் நண்பர்களே, இதுவரை 58 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன ஞானபீடம். இந்தி மொழிக்கு வழங்கப்பட்ட மொத்த விருதுகள் 11, கன்னட மொழிக்கு வழங்கப்பட்ட மொத்த விருதுகள் 8. இந்த 58 விருதுகளில் 11 முறை இந்தி மொழியும், 8 முறை கன்னட மொழியும், மலையாளம் 6 முறையும், வங்காளம் 6 முறையும், உருது மொழி 5 முறையும், இப்ப குல்சாருக்கு வழங்கப்பட்டிருக்கிற சேர்த்தால் 6 முறை. இந்த ஆண்டு குல்சாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குல்சாரினுடைய மூத்த கவிஞர், அவருக்கு என் வாழ்த்துக்கள். ஆனால் 6 முறை வழங்கப்பட்டிருக்கிறது. குஜராத்தி, மராத்தி, ஒடியா மொழிகளுக்கு 4 முறை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மூத்த மொழி என்று கருதப்படுகிற தமிழுக்கு இரண்டே இரண்டு முறை மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது ஞானபீடம். அகிலன், ஜெயகாந்தன் 2 பேரும் தான். நான் கேட்கிறேன், அந்த அமைப்பை அல்ல, அறிவுலகத்தை பார்த்து கேட்கிறேன். வைரமுத்து குறை சொன்னார் என்று தயவு செய்து கருதாதீர்கள். உண்மை சொன்னான் என்று சொல்லுங்கள். நான் சொன்னதெல்லாம் உண்மை. இந்த உண்மையை மறுக்க முடியாது. நான் கேட்கிறேன், விருதுகளுக்கு கெஞ்சி பெறுவதல்ல விருது, மிரட்டி பெறுவதல்ல விருது, அதிகாரத்தால் பெறுவதல்ல விருது, இயல்புக்கு வழங்கப்படுகிற மரியாதை தான் விருது. இயல்புக்கு, உயர்வுக்கு, முதிர்வுக்கு, ஞானத்துக்கு வழங்கப்படுவதுதான் விருது. எனில் தமிழ் மொழி எப்படி குறைந்தது? சுதந்திர இந்தியாவில் 58 முறை வழங்கப்பட்ட ஒரு பெரு விருது 2 முறை மட்டும்தான் தமிழுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் எங்கே இறந்து போன படைப்பாளிகளுக்கு ஞானபீடம் இல்லை என்பதனால் கலைஞர் அதை இழந்திருக்கிறார், கி. ராஜநாராயணன் அதை இழந்திருக்கிறார், அசோகமித்திரன் இழந்திருக்கிறார், சுந்தர ராமசாமி இழந்திருக்கிறார், இன்னும் எத்தனை எத்தனையோ மூத்த படைப்பாளிகள் அதை இழந்திருக்கிறார்கள். அப்படி இழக்கப்பட்டதனால் நஷ்டம் என்பது, இழப்பு என்பது எங்கள் மொழிக்கல்ல, சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இன்னொரு விஷயம், இதை கேள்வி கேட்க ஒரு எழுத்தாளன் கேட்கக்கூடாது. நான் கூட இப்போது என் ஆதங்கத்தை சொல்லியிருக்கிறேன். படைப்பது மட்டும்தான் படைப்பவனுக்கு வேலை, பழுப்பது மட்டும்தான் மரத்தின் வேலை, பூப்பது மட்டும்தான் கொடியின் வேலை. அதை கொண்டு சென்று மாலையாக்குவதும் பழத்தை கொண்டு சென்று பசியாற்றுவதும் மற்றவர்கள் வேலை. படைப்பாளி முன்னெடுக்க மாட்டான். என் வேலை என்ன? மீண்டும் படைப்பது, படைத்த பிறகு மீண்டும் மீண்டும் படைப்பது, பிறகு படித்தார்களா என்று கண்காணிப்பது, இது மட்டும்தான் படைப்பாளியின் வேலை. வைரமுத்து என்பவனை நீங்கள் கழித்துவிட்டு இந்த இடத்தில் படைப்பாளிகள் இந்த உலகத்தை நிறுத்தி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த என் உயரம் படைப்பாளியின் உயரம், இந்த என் அகலம் படைப்பாளிகளின் அகலம், அவர்களின் குரலாக நான் ஒலிக்கிறேன். நல்ல படைப்புகளுக்கு நல்ல விருதுகளை அறிவுலகம் பரிந்துரை செய்து தேடிச் சென்று அவர் வீட்டுக்கு வழங்க வேண்டும். இதான உண்மை. உங்கள் கரவொலி எனக்கு சொல்லுகிறது, நான் சொல்வதை நீங்கள் வழிமொழிகிறீர்கள் என்று, நான் சொல்வது சத்தியம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நல்ல படைப்பாளிகள் பரிதாபத்துக்குரியவர்கள் தோழர்களே. நான் ஏன் இந்த விருதை மதிக்கிறேன் தெரியுமா? படைப்பவன் பெரும்பாலும் பொருளுக்காக படைப்பதில்லை. ஏனென்றால் இந்த நாட்டில் எந்த படைப்பும் பொருளுக்கானதில்லை. ரெண்டு விதமான உற்பத்தி இருக்கிறது. ஒன்று பொருளின் உற்பத்தி. அந்த பொருள் என்பதெல்லாம் அழிவு பொருள். தக்காளி ஒருவன் படைக்கிறான், அதற்கு விலை வாங்குகிறான், அது அழுகும் பொருள். அது ஒரு அழுகும் பொருள். ஒருவன் இரும்பு படைக்கிறான், அந்த இரும்புக்கு பொருள் வாங்குகிறான், அது ஒரு அழிவு பொருள், என்றோ அழியப் போகிறது. தக்காளி, இரும்பு, மைதா, கோதுமை, நெல், சாமை, சட்டை, ஒலிபெருக்கி, மேஜை, கட்டடம், செங்கல், இது எல்லாமே அழிவு பொருள்கள். இந்த அழிவு பொருள் படைப்பவனுக்கு உலகமெங்கும் மரியாதை இருக்கிறது, பணம் வந்து விடுகிறது. இந்த படைப்பாளியும் படைப்பாளன்தான். இந்த படைப்பாளன் படைப்பதெல்லாம் அழிவு பொருள் அல்ல, அறிவு பொருள்.
இந்த அறிவு பொருளுக்கு விலை கிடையாது. என்ன விசித்திரம்! ஒரு படைப்பாளியின் ஆதங்கம் என்னவாக இருக்கிறது? அழிவு பொருளுக்கு விலை கொடுத்து வாங்குகிற இந்த சமூகம் அறிவு பொருளுக்கு எவ்வளவு விலை கொடுக்கிறது என்று கேட்டால் ஒவ்வொரு படைப்பாளியும் உயிரோடு வாழ்வதே ஒரு விசித்திரம் என்று உங்களுக்கு தோன்றும். இப்படிப்பட்ட நேரத்தில் மலேசிய படைப்பாளர்களும் அறிவுஜீவிகளும் எங்களை தேடி வந்து எங்களுக்கு விருது அறிவித்தீர்களே, உங்களை நாங்கள் எழுந்து நின்று கைதட்டி உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும். நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். இந்த சபையின், இந்த சிறு சபையின் கைதட்டல் என்பது மலேசிய திருநாட்டுக்கு தமிழர்கள் அளிக்கிற ஆரவாரம். இங்கிருந்து அடிக்கிற கோயில் மணி அங்கு கேட்க வேண்டும். உங்களை நாங்கள் மதிக்கிறோம் ஐயா, வணங்குகிறோம் ஐயா. டான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு, இந்த மதியுரைஞர் குழுவுக்கு, உங்கள் நாட்டினுடைய அறிவுஜீவிகள் அத்தனை பேருக்கும் கவிஞர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் 2 செய்தி சொல்றேன். எனவே இந்த ஞானபீடத்தை இங்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், இன்னும் சமூக செல்வாக்கு உள்ளவர்கள் 22 ஆண்டுகளாக ஞானபீடம் தமிழுக்கு வழங்கப்படவில்லையே, எங்கே சுணக்கம் என்று கண்டறிவது யார் வேலை? உங்கள் வீட்டில் குழாயில் தண்ணீர் வரவில்லை என்றால் எந்த இடத்தில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் 4 மணி நேரத்தில் கண்டறிந்து நீக்குகிறீர்கள். 22 ஆண்டுகளாய் விருது குழாயில் ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதே, யார் கண்டறிவது? யார் சரி செய்வது? எப்படி தமிழுக்கு தண்ணீர் வரும்? கேட்கணுமில்ல. இங்க இருக்கிறவர்கள்லாம் பொருளாதாரம் கொடுத்தா போதும், இது பண்ணா போதும். அது மட்டுமல்ல, இது கலாச்சார வளர்ச்சி, இது கலாச்சார உரிமை. கலாச்சார உரிமையை நாம் யாரும் விட்டு கொடுத்து விட முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி நிறுவன தலைவர்கள், கல்வியாளர்கள், அறிவுஜீவிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் இதில் பங்கிருப்பதாக நான் நினைக்கிறேன். எனவே எங்கெங்கு தமிழுக்கு சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறதோ அங்கங்கே சிக்கெடுக்க வேண்டியது உங்கள் கடமை என்று நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். சரியான வயசுல விருது வேணுங்க, விருது சரியான வயசுல வேணும். எனக்கு தெரிஞ்சு ஞானபீடம் சிலருக்கு வழங்கப்பட்ட போது மருத்துவமனையில் போய் அதை கொடுத்ததாக கேள்வி. மருத்துவமனையில் போய் உங்களுக்கு ஞானபீடம் வந்திருக்கு, என்ன சொல்றீங்க, சரியா கேட்கல, ஞானபீடம் வந்திருக்கு, இந்த காது.
அப்படி முதியவர்களுக்கு கொடுப்பதில் என்ன? நடமாடக்கூடியவன், வலிமை உள்ளவன், நடுத்தர வயது உள்ளவனுக்கு கொடுத்தால் அந்த மொழிக்கு பெருமை. அவன் இன்னும் ஓடி ஆடுவான், இன்னும் அறுவடை செய்வான், இன்னும் இந்த மொழிக்கு செய்வான். அப்படி கொடுக்கணும். சில பேருக்கு 90 வயசு வரா, 90 வயசு வரட்டும் அப்பத்தான் ஒரு விருது என்று ஒருவர் சொன்னால் எப்படி? இங்க பாருங்க, அகிலனுக்கு 53 வயதில் கொடுத்து விட்டீர்கள், வயது தடையல்ல. நாராயண் ரெட்டிக்கு 57 வயதில் கொடுத்திருக்கிறீர்கள், தடையல்ல. கிரீஷ் கர்நாடுக்கு 60 வயதில், MT Vasudevan நாயருக்கு 62 வயதில், அமிர்தவ் கோஷுக்கு 65, 63 வயதில், சங்கர குரூப்புக்கு 65 வயதில். 90 வயது வரைக்கும் காத்திருக்க யாருக்கும் இங்கே பொறுமை இல்லை, ஆயுளும் இல்லை என்பதை அறிந்து கொண்டு விருது தருகிற நிறுவனங்கள் அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த கோரிக்கை, இது கோரிக்கை அல்ல, ஆதங்கம். இந்த ஆதங்கத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது அழைத்தாலும் ஓடி வருகிறீர்கள். ஊடக நண்பர்கள் எப்போதுமே என் மீது அன்பு வைத்திருக்கிறீர்கள். நான் பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்கள் என்று அழைப்பதும் என் ஊடக உறவுகளே என்று அழைப்பதும் வெறும் உதட்டு வார்த்தைகள் அல்ல, வெறும் மோனை அல்ல. பாசத்துக்குரிய பத்திரிகை மோனை அல்ல, ஊடக உறவுகளே வெறும் மோனை அல்ல. அது மோனைக்காக வரப்பட்டதல்ல, அது மூளைக்காக பெறப்பட்டது, அறிவினால் பெறப்பட்டது, அன்பினால் பெறப்பட்டது. மிக்க நன்றி. உங்கள் விருதுக்கு நான் இன்னும் என்னை தகுதிப்படுத்திக் கொள்கிறேன். இது அடுத்த படைப்புக்கு எனக்கு ஊட்டம் தருகிற எலுமிச்சம்பழச்சாராய் இருக்கும் என்று நிச்சயமாய் நம்புகிறேன். மலேசிய மக்களுக்கு நன்றி. மலேசிய இலக்கிய காப்பகம், தமிழ் பேராயம், மதிவுரையர் குழு, டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், டத்தோஸ்ரீ சரவணன், இத்தனை பேருக்கும் என் தமிழ் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.